காவியம் பாடவா காதலே.
அகிலாண்டோ அகிலாண்டோ,
வாங்க ஆனந்தப்பா, இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம் ஆயிட்டு?
வேற என்ன செய்ய, நம்ம தான் எல்லா வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு. நம்ம மௌனுவ பொண்டாட்டி ஒத்தையில இருப்பா, பிள்ளை ஒத்தையில கிடக்கும்னு ஓடியானுவ சீக்கிரமா. நம்ம தான் என்னவோ வயசு பையன் மாதிரி அங்க கடந்து இவ்வளவு நேரம் வேலை பார்த்துட்டு வர வேண்டியிருக்கு. உன் மௌனலுக்கு எங்கேயாவது கொஞ்சமாவது அக்கறை இருக்கா?
நீங்க தானே தனியா போட்டேன்னு சொன்னீங்க, இப்ப எதுக்கு புலம்புறீங்க?
புலம்புல, நீ கேட்டதுனால சொன்னேன். உன் மானுவலை நானா போய் தனியா இருங்களேன்னு சொன்னேன். அவனோ தான் நாங்க போனோம் போனோம் நானுவேன், அதான் போய் இருங்கன்னு சொல்லியிருக்கு. இந்த அகிலாண்டோ வாங்கிக்க, கொண்டு போய் இதை உள்ள வை.
ஆனந்தப்பா, இது இருக்கட்டும், உங்ககிட்ட ஒண்ணு பேசணும்.
என்ன அகிலாண்டோ,
இங்க பாருங்க ஆனந்தப்பா, முந்திய மாதிரிலாம் என்னால வேலை செய்ய முடியல. மாட்டை பார்த்தா வீட்டை பார்க்க முடியல, வீட்டை பார்த்தா மாட்டை பார்க்க முடியல.
அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்? மாட்டை வளர்த்தி வித்துடலாமா?
எதுக்கு இப்படி பேசுறீங்க? அது நம்மளுக்கு சோறு போடிய சாமில. விவசாயம் ஒழுங்கா இருந்தாலும் இல்லாட்டி இது நம்மள ஒரு நாளும் கைவிட்டதே கிடையாது. நீங்க எதுக்கு இப்படி பேசுறீங்க?
பிறகு நீனால பார்க்க முடியலன்னு சொன்னா
ஆமா, முந்தி மருமகளும் இருந்தாலுவே வீட்டு வேலையை பாருங்கடின்னு சொல்லிட்டு நான் மாட்டை பாத்துக்கிடுவேன். இப்பதான் ஒருத்தி இங்க இல்லாம ஓடிட்டாளே, எப்படி என்னால ரெண்டுத்தையும் பார்க்க முடியும்? காலையில ஒத்தையிலே தண்ணி குடத்தை சுமந்திருக்கு. பொண்டாட்டியில் தண்ணி எடுத்தா மட்டும் மௌனம் ஓடி போய் தண்ணி எடுத்துட்டு வந்து வைப்பானுவே. இதுவே அம்மைக்குன்னா ஒருத்தனும் ஒண்ணும் செய்ய வரையில இந்த பக்கமே.
மறந்துருப்பானு அகிலாண்டோ, நாளைக்கு வர சொல்லியே.
அது எப்படி மறக்க ஆனந்தப்பா? பொண்டாட்டியில் வேலை செஞ்சா மட்டும் ஓடி ஓடி கூட வேலை செய்ய தெரியுதுல்ல. இப்போ ஒத்தையில அம்மா கிடந்து வேலை செய்வாங்கிற நினைப்புல மறந்துருமா? இல்ல வீட்டுல இத்தனை மாடு இருக்கிறது தான் மறந்துருமா? அவனுவள அவனுவ விட்டுருக்க வேண்டாம்.
சரி அகிலாண்டோ, என்னன்னு நான் கேக்கேன். ஆமா, வேலைக்காரி பிள்ளை இருந்துச்சுல, வரது இல்லையோ?
நல்லா கேட்டியே, அவ வீடு பார்த்துட்டு போகும்போதே கையோட அவளையும் கூட்டிட்டு போயிட்டா.
அப்படியா? அங்க அப்படி என்ன வேலை இருக்கும்னு அந்த பிள்ளைய கூட்டிட்டு போனாவ?
அதான் அந்த குமரி மாசமா இருக்கல்ல, அவளுக்கு நேரத்துக்கு ஜூஸ் போட்டு கொடுக்காதுக்கா.
ஓஹோ, மாணிக்க வேலைக்கு வச்சதுனால கூட்டிட்டு போயிட்டாவ்ளோ?
ஆமா, வீட்டுல இப்ப ஒத்தையில தான் நான் எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. மாடு கிடக்கு ஆனந்தப்பா, என்னால பார்க்க முடியல. ஒத்தையில அவள தண்ணியும் தூக்கி சுமக்க வேண்டியிருக்கு. நம்மளுக்கு மட்டுமா மாட்டுக்கு தண்ணி எடுத்து ஊத்தணும், நாளைக்கு மாட்டெல்லாம் குளிப்பாட்டணும். யாரு செய்வா இந்த வேலையெல்லாம்?
அகிலாண்டோ, நாளைக்கு ஆனந்த வந்து எல்லாத்தையும் செய்ய சொல்லியே.
இங்க பாருங்க, அது மட்டும் இல்ல, உங்க தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளையும் வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்காவே. நான் காலையில இந்த மாதிரி பால் கறக்க வேண்டி இருக்கு, ராசாத்தி கொஞ்சம் எழுந்து போய் வேலை செய்ய சொல்லியே என்னால முடியாதுங்க.
கேட்டா இட்லி அவிக்க தெரியாது, சட்னி அரைக்க தெரியாதுன்னு கதை முடியா. அவ மவ பத்து மணிக்கு மேல வந்து என்னை எழுப்புங்க, இப்ப எதுக்கு எழுப்புறியன்னு சண்டைக்கு வரா. இனி எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டாவ ஆனந்தப்பா?
அகிலாண்டோ, அமைதியா பேசி என் தங்கச்சி காதுல விழுந்தா வருத்தப்படுவா.
இங்க பாருங்க, பயந்து பயந்து ஒரு வாரத்துக்கா வேலை செஞ்சதெல்லாம் போதும். மர்மவா மர்மவா உண்டாயிட்டா உண்டாயிட்டான்னு அவளை உட்கார வச்சு அவளுக்கு வேலை செஞ்சு போட்டிருக்கேன். ஒரு நன்றி இல்லாம அவ போயிட்டா. இப்போ உங்க தங்கச்சிக்கு தங்கச்சி பிள்ளைக்கு உட்கார்ந்து வேலை செய்ய சொல்றீங்களோ? இதுக்கு மேல என்னால யாருக்கும் செய்ய முடியாது, என்னால செய்யவும் முடியல. ரொம்ப நாள் கழிச்சு தண்ணி எடுத்ததுனால என்னவோ இடுப்பு ரொம்ப வலி வந்துட்டு இன்னைக்கு. இதுக்கு மேல என்னால ரொம்பலாம் வேலை செய்ய முடியாது ஆனந்தப்பா. மூணு வேளை சமைச்சு சாப்பாடு தரதே பெரிய விஷயம். இதுல மாட்டை வேற பார்க்க வேண்டியிருக்கு. உங்க தங்கச்சி தங்கச்சி பிள்ளை என்ன வேலைக்கு போறாவே, சும்மா வீட்டுல தானே படுத்து கிடக்காவே. வீட்டு வேலை எனக்கு செஞ்சு கொடுத்தாதான் என்ன? நான் குழம்பு வச்சேன்னா ஒரு காய்கறி எல்லாம் வெட்டி கொடுக்கலாம். நான் மாட்டை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா காலையில டிபன் செய்யலாம். சாயந்தரம் ஆனா ஒரு காப்பியை போட்டு கொடுக்கலாம். மாட்டு பெறைய கூட நான் சுத்தம் பண்ணிக்கிடுவேன். இந்த வீட்டு வாசலையே தூத்து அள்ளலாம்ல. இது வரைக்கும் ரெண்டு மருமவ இங்க கிடந்தா, ஒரு வேலைக்காரியே இருந்தா, அவளும் அவளு பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருப்பாளுவே. இப்போ உங்க தங்கச்சியால தானே எல்லாரும் வீட்டை விட்டு வெளியே போனாவே. எனக்கு கூட மாட உங்க தங்கச்சி தானுங்க வேலை செய்யணும்.
சரி அகிலாண்டோ, மெதுவா பேசு, நான் என் தங்கச்சிட்ட சொல்றேன்.
உங்க தங்கச்சி பிள்ளைய பத்து மணிக்கு காப்பி கொடுத்து எழுப்பணுமா? நான் ஆம்பளை பையல் வழியே ஆறு மணிக்கு மேல தூங்க விடுறது கிடையாது. நம்ம மருமகள் வழியே என்ன ஏச்சி ஏசுவேன்னு உங்களுக்கு தெரியும்ல? இவள பத்து மணிக்கு மேல போய் பேட்டு காப்பி கொடுத்து எழுப்பணுமா? இது வரைக்கும் வேலை செய்ய ஆள் இருந்தவ நான் இவியல கண்டுக்கிடையில. ஆனா இதுக்கு மேல நான் எல்லாத்தையும் செஞ்சு வாய்க்குள்ள கொண்டு போய் தருவேன்னு நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. வீட்டுல இருக்கிறது மொத்தம் அஞ்சு பேர் தான். அதுல நம்ம ரெண்டு, அவிய மூணு பேரு. அப்படி இருக்கும்போது அவ தானே எல்லா வேலையும் செய்யணும்.
நீ எதுக்கு அகிலாண்டோ என் தங்கச்சி கிட்ட போட்டி போடுறா? அவளே பாவம் கஷ்டத்துல வந்திருக்கா.
என்ன கஷ்டம் அவளுக்கு? வீடு வாசல் இருக்கு, அங்கேயே உட்கார்ந்து பொங்கி திங்க வேண்டியதானே. இங்க வந்து உட்கார்ந்துட்டு நான் செஞ்சு வாய்க்குள்ள கொண்டு போய் கொடுப்பேன்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் அவ்வளவு கடந்தாலும் அவ்வளவு வேலை பார்ப்பாலும் நான் அமைதியா இருந்தேன். என்னாலலாம் எதுவும் செய்ய முடியாது ஆனந்தப்பா. எனக்கே இன்னைக்கு இடுப்பு வலி வந்துட்டு ரொம்ப நேரம் கழிச்சு எல்லா வேலையும் பார்த்த உடனே.
இப்ப என்ன சொல்ல வர அகிலாண்டோ?
உங்க தங்கச்சியை வீட்டுல வேலை பார்க்க சொல்லுங்க, சமையலுக்கு உதவியா இருக்க சொல்லுங்க. அதுவே எனக்கு பெரிய உதவிதான். அப்புறம் உங்க தங்கச்சி பிள்ளைய தண்ணி எடுக்க சொல்லுங்க, வீடு வாசல தூத்து பெருக்கி அள்ள சொல்லுங்க.
இதெல்லாம் நான் வீட்டை போய் சொல்லிட்டு இருக்க முடியுமா? என் தங்கச்சி ஏதாவது தப்பா எடுத்துக்கிட போறா.
எடுத்துக்கிட்டா என்ன, அவ வீட்டுல போய் இருக்க சொல்லுங்க. ரெண்டு பேருக்குன்னா நான் கொஞ்சோட போட்டு செய்வேன். ஏன் ஒரு வேளை சோறு வச்சுட்டு கூட மூணு வேளை தின்றலாம். முந்திலாம் நம்ம அப்படித்தானே சாப்பிட்டோம். தினமும் என்ன டிஃபனா செஞ்சுட்டு கிடந்தோம். இவியல் இருக்கிறதுனால தான் கஞ்சி குடிக்க மாட்டாங்கன்னு டிஃபன் செய்ய வேண்டியிருக்கு. அந்த ஆட்டுக்கல்ல உட்கார்ந்து ஆட்ட ஆட்டுன்னு ஆட்ட வேண்டியிருக்கு.
என்னால முடியாது ஆனந்தப்பா. சோத்த பொங்கி போட்டா கஞ்சி குடிப்பானா இங்க இருக்கட்டும், இல்லனா அவியல் வேலை செஞ்சுக்கிடட்டும்.
அகிலாண்டோ இதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பேசல, எதுக்கு இப்ப பேசுறா?
இங்க பாருங்க, அப்ப நான் தெம்பா இருந்தேன். இப்ப எனக்கே கை கால்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டு பத்து கூட தண்ணி தூக்க முடியல இன்னைக்கு. இப்படியே நான் வேலை செஞ்சுட்டு இருந்தா அவ்வளவுதான், நாளை நாள்ல உருந்துருவேன். அப்புறம் உங்களை பார்க்கறது யாரு, என்னைய பார்க்கறது யாரு? மருமகளும் வீட்டை விட்டு ஓடிட்டா. உங்க தங்கச்சி தங்கச்சி பிள்ளைய உட்கார்ந்து நம்மள பாப்பாளுவன்னு நினைக்கிறீங்களோ? எவளும் பார்க்க மாட்டா. நம்ம காலும் கையும் நல்லா இருக்க வரைக்கும் தான் நம்மளுக்கு நல்லது. கீழே விழுந்தா ஒரு நாயும் மதிக்காது.
சரி அகிலாண்டோ புலம்பாத, நான் என் தங்கச்சிகிட்ட பேர பேசி.
உங்களுக்கு நான் பேசியதெல்லாம் புலம்புற மாதிரி தான் தெரியும். என் கஷ்டம் எனக்கு மட்டும் தானே தெரியும். இங்க பாருங்க, இப்பயே உங்க தங்கச்சியை கூப்பிட்டு சொல்லுங்க, காலையிலே முழிச்சு வேலை பார்க்க சொல்லுங்க. உங்க தங்கச்சி பிள்ளையும் சொல்லுங்க, பத்து மணி வரைக்கும் வீட்டுல தூங்கிட்டு கிடந்தா வீடு விளங்காது.
அகிலாண்டோவி தூங்கிருப்பாவ.
அதெல்லாம் அவ தூங்கி இருக்க மாட்டா, கூப்பிட்டு சொல்லுங்க.
ராசத்தி, பிரியங்கா, தங்கச்சி
என்னே இதோ வாரனே. என்னனே?
ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ சாப்பிட்டோனே.
மாப்பிள்ளை சாப்பிட்டாராம்மா?
ஆ அவரு சாப்பிட்டாருனே. என்ன கேட்க சொன்ன என்ன கேட்டுட்டு இருக்காவ பாரு. இவகிட்ட போய் நான் சொன்ன மாதிரி என்னையே தான் சொல்லணும்.
ராசத்தி, உன் மைனியால முன்னாடி மாதிரி வேலை செய்ய முடியலன்னு சொல்லியாமா?
ஏனே மைனிக்கு என்னாச்சு?
அவளுக்கும் வயசாகுதுல்ல, மாட்டையும் பார்க்கணும் வீட்டையும் பார்க்கணும். இன்னைக்கு தண்ணி தூக்குனதுக்கே இடுப்பு வலி வந்துட்டுன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கா.
அப்படியா? மைனி என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா? எங்ககிட்ட ஒரு சூப்பர் தைலம் ஒண்ணு இருக்கு, அதை இடுப்புல போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு அப்படியே இடுப்பு வலி பறந்து போயிருக்குமே. ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே போட்டு விட்டுருப்பேனே மைனி. ஏன் சொல்லல? ராசாத்தி, நான் காலையில ஆறு மணிக்கு வந்து எழுப்புனேன்ல. ஓ, அப்ப இடுப்பு வலின்னு தான் சொல்லி வந்தீங்களோ? தூக்கத்துல இருந்தானா மைனி, சரியா காதுல விழல. நான் கூட இட்லி அவிச்சது சட்னி வாங்கி சொன்னேனே ராசாத்தி. ஓ ஆமா மைனி, எனக்கு அம்மியில அரைச்சு ரொம்ப நாள் ஆச்சு பத்தியலா, அதனாலதான் முடியாதுன்னு சொன்னேன். வேற ஏதாவது சொல்லியிருந்தீங்கன்னா நான் உடனே வந்து செஞ்சு தந்திருப்பேன் மைனி. இட்லி என்ன அவிக்க முடியாதுன்னு சொல்லிட்டே ராசாத்தி. அது இட்லி துணி போட்டு அவிப்பியல்ல, அதனாலதான் அப்படி சொன்னேன் மைனி. இல்லைன்னா உடனே வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டேனா?
சரிம்மா தங்கச்சி, கொஞ்சம் மைனிக்கு உதவி செய்து தரணும் சரியா? பிரியங்கா உனக்கும் தாம்மா சொல்றேன், அத்தையால ஒத்தையில கஷ்டப்பட முடியல. முன்னாடி சரோஜாவும் குழந்தையும் இருந்தாவ அவ ஏதாவது வேலை செய்வாவ, அவளுக்கும் கொஞ்சம் உதவியா இருக்கும். இப்பதான் அவிய வீட்டை விட்டு போயிட்டாவல்ல, அதனால அகிலாண்டத்தால ஒத்தையில வீட்டுல வேலை செய்ய முடியலன்னு சொல்லியா. கொஞ்சம் நீங்க ரெண்டு பேரும் உதவி பண்ணுங்க சரியா?
என்ன இதை நீ வந்து சொல்லணுமா? மைனியே கேட்டிருந்தா நாங்க செஞ்சிருப்போம். மைனி நீங்களே கேட்டிருக்கலாம்ல.
எதுக்கு எதுவுமே சொல்லாம இருந்தியா? அண்ணன் வந்த உடனே சொல்லி கொடுக்குறியே. நான் ஒண்ணு சொல்லிலாம் கொடுக்கல, வேலை செய்ய முடியலன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதான் உன்னைய கூப்பிட்டு சொல்லி அவங்க அண்ணன்.
ஆமாம்மா, சரோஜாவும் குழந்தைய இருந்ததுனால அவ வேலை அவ்வளவா செய்ய மாட்டா. இப்போ அவிய இல்லல்ல, நீ கொஞ்சம் மைனிக்கு உதவியா இருமா. பிரியங்கா, நீயும் வீட்டுல வேலை பாருமா.
ம் சரி மாமா.
பத்து மணி பதினோரு மணி வரைக்கும்லாம் காலையில தூங்கக்கூடாது. நேரத்துக்கு முழிச்சு நேரத்துக்கு தூங்கணும், சரியா?
ஆ சரி மாமா.
போங்கம்மா, நேரம் ஆயிட்டு போய் படுங்க. ராசாத்தி போம்மா.
ஆ சரிண்ணே.
அகிலாண்டோ, என் தங்கச்சிட்ட சொல்லிட்டேன், இனி அவ வேலை செய்வா.
சரி சரி, என்னத்த செய்யான்னு பாப்போம். பிரியங்கா, உங்க அத்தைய பாத்தியா? உங்க மாமா வந்த உடனே வத்தி வச்சிருக்காவே. ஆமா மாமி, முன்னாடி அத்தை இப்படி கிடையாதுல்ல, இப்ப என்னாச்சு உங்களுக்கு? நம்ம இந்த வீட்ல இருக்கிறது அவியலுக்கு பிடிக்கல, துரத்தணும்னு ஆசைப்படியாவ. அவ்வளவுதான் அப்படி இருக்காளுவான்னு பார்த்தா மைனி அப்படிதான் இருக்காவ. மாமி, முன்னாடி எல்லாம் வாங்க வாங்கன்னு இவங்க தானே கூப்பிடுவாங்க. ஆமா பிரியங்கா, எத்தனை நாள் வந்து இருந்தாலும் ஒண்ணுமே சொல்ல மாட்டாவ. ஏன் போறியா ஏன் போறியன்னு கேட்பாவ. ஆனா எப்படி மாறிட்டாவ பாரு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சரோஜாவும் குழந்தையும் தான். அவளு வந்ததுக்கு அப்புறம் தான் எதை எதோ சொல்லி கொடுத்து கொடுத்து மைனி எப்படி மாத்திருக்காவ. மாமி, அவளுங்க தான் வீட்டை விட்டு போயிட்டாங்களே மாமி. போனாலும் அவளுங்க சொல்லி கொடுத்ததை மனசுலயே வச்சுட்டு தான் மைனி இப்படி நடத்துது நம்மள. அவளு இருக்க வரைக்கும் நம்ம பக்கம் பேசுற மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்கு. ஆனா இப்பதான் தெரியுது இதோட சுயரூபம். அவளுல விட மேலதான் இருக்கு இந்த பொம்பளையும். மாமா சொல்லிட்டாங்களே மாமி, நாளையில இருந்து வேலை செய்யணும்னு. இப்ப என்ன செய்யறது? பேசாம நம்ம வீட்டுக்கே போயிடலாமா? அங்க போயிட்டா உங்க அப்பா அவ வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்திருப்பாரு. அதுக்காக தான் இங்க வந்து உட்கார்ந்திருக்கு. இல்லனா எதுக்காக இந்த வீட்டுல வந்து கிடக்கணும்? ஒரு வசதி இல்ல, ஒண்ணும் இல்ல. குளிக்கிறது கூட கூட ரெண்டு கப்பு தண்ணி ஊத்த முடியல. கஷ்டப்பட்டு தண்ணி எடுக்க கஷ்டப்பட்டு தண்ணி எடுக்கன்னு அழியாவே. உங்க அப்பா அங்க போயிடக்கூடாதுன்னு இங்க வந்து இருக்க வேண்டியது இருக்கு பிரியங்கா. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நாளையில இருந்து வேலையை பார்ப்போம். மம்மி, அப்ப என் தூக்கம்? வேலை இல்லாம இருக்கும்போது கொஞ்ச நேரம் வேணா தூங்கிக்க. எங்க அண்ணன் சொல்லிட்டாவே, இதுக்கு மேல செய்யாம இருந்தா நல்லா இருக்காது. அதனால வேலை செய்யற மாதிரி கொஞ்சம் ஆக்டிங் போடுவோம்.